நமது விழித்தமிழா சேனலை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவளியுங்கள். அந்த வகையில் நமது அரசுக்கு, அதாவது ஆளும் அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது அப்போது தம் மக்களை நம்ப வைப்பதற்காக தாங்கள் தான் சரியான அரசு என்று காட்டிக்கொள்வதற்காக அப்போ அப்போ ஒரு நிலைப்பாடு எடுப்பார்கள். அந்த வகையில் இந்த திமுக அரசானது திருநெல்வேலியில் பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற பெயரில் மாற்றுவதற்காக அங்கே மணல் எடுக்கப்பட்டது. அந்த எடுக்கப்பட்ட மணலானது கேரளாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து விசாரணையில் நடத்த மதுரை கிளை கோர்ட்டு உத்தரவிட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாம் ஒரு திட்டம் போடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த திட்டத்துக்கு பின்னே பலவிதமான ஊழல்கள் நிறைந்திருக்கும். இவர்கள் மக்கள் நோக்குடன், எந்த தொலைநோக்குணர்வுடன் மக்கள் நலனுக்காக எதுவும் செய்ய மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் திட்டம் போடுவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான். ஆனால் மக்களாகிய நமக்கு நம்ம சிந்திக்கும் போது நம்மளுக்கு தெரியும், இந்த அரசு வந்ததான் நிறைய நிலத்திட்டங்களையும் நிறைய பேருந்துகள் கட்டுவாங்க, குளம் வெட்டுறன்னு சொல்லுவாங்க, நிறைய திட்டங்களை இந்த ஆட்சியில் தான் செய்கிறார்கள் என்ற போல் உங்களுக்கு கட்டமைப்பார்கள். ஆனால் அந்த கட்டமைப்பை மூலம் தரமாக முழுமையாக அந்த திட்டம் செயல்படுகிறதா என்றால் ஒருபோதும் அப்படி நடைபெறாது. 100% என்று சொன்னால் 20% தரமாக இருக்கும், மீதி 80% கொள்ளையடிப்பார்கள். இல்லை என்றால் அந்த திட்டமே நடக்காது. நடந்த மாதிரி கூட கொள்ளையடிப்பாங்க. இந்த குளம் வெட்டுற 100 வருஷம் குளம் வெட்டுறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பாலம் கட்டினா கூட கண்டுபிடிச்சிருவாங்க. பாலம் கட்டினா கூட ரொம்ப தரம்லாம் போனால் கொஞ்ச நாளாக கட்டி இடிஞ்சிறப்ப மாட்டிப்பார் ஊழல்களில். அப்படி இல்லைனாக்கா கட்டாமல் விட்டால் சுத்தமாக மாட்டிப்பாங்க. ஆனால் அந்த குளம் தூர் வாருறது இந்த வெள்ளனிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கணக்கிட முடியாது. கொஞ்சோண்டு இந்த தூர்வாரி விட்டுட்டு பல லட்சங்கள் அதில் அடிப்பார்கள். பல இதே மாதிரி ஒரு இடத்துல லட்சக்கணக்கில்னா பல இடத்துல நடக்கும்போது எத்தனை கோடி அடிப்பார்கள். ஏன்னு சொன்னால் இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த கூவத்தை சுத்தம் பண்ணுற சொன்னு இந்த ஒரு 1000 கோடி, அதுக்கப்புறம் 4000 கோடி ஒதுக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுபோல் ஒதுக்கி கொண்டே தான் இருப்பார்கள். அந்த காசை ஒதுக்கி அவர்கள் பக்கம் ஒதுக்கி விடுவார்கள். இது போன்று தான் ஊழலுக்காகவும் கொள்ளையடிப்பதற்கும் திட்டம் போடுகிறார்கள். இப்போது இந்த மாதிரி ஊழல்கள் நடைபெறும் போதும் திமுக பற்றி அதிருப்தியான செயல்கள் வரும்பொழுதெல்லாம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் இந்த அரசு பெண்களுக்காக தான் செயல்படுகிறது, நாங்கள் தான் மக்கள் பெண்களுக்கான பாதுகாப்பான அரசு அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் பெரும்பான்மையாக அதிமுக ஆட்சியை விட இந்த ஆட்சியிலும் சட்ட ஒழுங்கு சீர்கள் வந்து பெண்கள் அட்டூழியம் இழந்து செயினை பறிப்பு, பாதுகாப்பற்ற சூழல் வந்து சின்ன பெரிய வயது பெண்கள் வரை சூறையாடப்படுகிறது எல்லாம் இந்த ஆட்சி தான் மிக மோசமாக இருக்கிறது. ஆனால் பொள்ளாச்சி விவகாரத்துக்கு நாங்கள் தான் போராடணும் என்று நீ தீர்ப்பு கொடுத்தோம் என்று இவர் கேவலமான அப்பட்டமான செயலை இந்த திமுக அரசு கூறுகிறது. ஆனால் இது எடப்பாடியார் ஆட்சியர் அவர்களே இதை தமிழ்நாடு காவல்துறை சரியாக நடைபெறாது என்று சிபிஐக்கு உத்தரவிட்டது அவர்கள்தான். அந்த வழக்கு விசாரணையிலும் தொடர்ந்து இப்போ நீதி கிடைத்திருக்கின்றது. இதே திமுக ஆட்சியில் அது நடைபெற்று இருந்திருந்தால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்து பார்த்தீங்களா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்து பார்த்தீங்களா, அது பேர் கமுக்கமாக போயிருக்கும். எந்த பெண் பாதிக்கப்பட்டவங்க வந்து தகவலை வெளியே சொல்கிறாங்களோ அவங்க பேரை வெளியிடுவாங்க, அவங்கள பயமுறுத்துவாங்க, அவங்க நற்பெயரை களங்க விளைவிப்பாங்க, எந்த பெண்கள் வராத குற்றம் செய்வாங்க. அதை விட தாமதம் போயிட்டுருக்கு. இதே அண்ணா திமுக ஆட்சி என்பதால் தான் கொந்தளிக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி இருந்தார்கள் அது புனிதப்படுத்துவார்கள். இப்படி தெரியாத மாதிரி யார் செய்தாலும் தெரியாது. அப்படி செய்தவர்கள் என்றால் அவருடைய யாரோ ஒருத்தரை மட்டும் தண்டிப்பது காட்டுவார்கள். பின்னாடி பல கேங்குகள் நடைபெறும், அவர்களாம் காப்பாற்றி விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயல்களை தான் இந்த அரசு செய்யும். அந்த வகையில் தான் இப்போ அதாவது தெய்வ சாயல்னு ஒரு பையன், திமுகவோட பையன் கிடையாது, கல்யாணம் 30 வருஷம் நினைக்க நம்ம இருக்குது. ஒரு ஒரு பெண்களாக அவர் கல்யாணம் பண்ணுவது, கல்யாணம் காட்டி காட்டி அது ஒரு வந்து கட்சி பொறுப்பாளர் அப்படி இதுதான் ஒய்ஃபு மனைவி இவங்க தான் காமிப்பது. காமிச்சு விட்டு பின்பு இவர்களை குடும்பம் நடத்தும் போது இவர்கள் அவர்களுடைய எப்படி தலைவராக ஊசி கீசி போட்டு இதை மயக்கம் மருந்து கொடுத்து இது பெண்ணை வந்து அந்த கட்சி பொறுப்பாளர் ஒப்படைப்பது. இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுவது கண்ணி இந்த பெண்களை அங்குள்ள நிர்வாகிகளுக்கு அனுப்பிக்க அனுப்பிச்சு விட்டுருவது. இந்த ஊர் செயல்களை தெரிஞ்சு தான் ஒரு பெண் அங்கே போய் நிர்வாகிகளை வந்து இவர் தான் ஒய்ஃப் சொல்லும் போது ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இதே பொண்ணு இது ஒரு பெண் வந்து இதே புருஷன் என்று சொல்கிறார்கள், இது ஏன் புருஷன் ஆச்சு என்று இதனோட சந்தேகம் ஏற்படும் போது தான் இவன் பல பெண்களை 20 பெண்களுக்கு மேலாக இது போன்று கல்யாணம் செய்யும் போது செய்து காட்டி கல் கேட்டு பல பெண்களை ஏமாற்றியிருக்கிறான். ஆனால் பெண்களை தவறாக பயன்படுத்துகிறது என்று அப்பட்டமாக தெரிகிறது. ஒரு பெண் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அந்த பெண்ணிடமே அந்த பெண்ணே ஒரு வந்து ஒரு வீடியோ காணொலி போட்டிருக்காங்க. நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் பாதிக்கப்பட்ட பெண்கள், என்கிட்டயே வந்து 20 பெண்கள் யாருன்னு கொடுங்க, அவங்க அட்ரஸ் என்ன, என்கிட்ட கிடைக்கிற மன உளைச்சல் பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு அந்த பெண்ணில் வந்து நீ ஏன் கிடைக்காதா, இவ்வளோ தண்டிக்கு ஆள் கிடையாதான்னு ஒரு எந்த பாதிக்கப்பட்ட பெண் தான் அந்த பெண்ணுக்கு ஏன்டா வந்து இப்போ வந்து நம்ம வெளியே சொன்னோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த பாதுகாப்புன்னு சொல்கிற திமுக அரசோட அதிகார வர்க்கம் செயல்படுகிறது.
இது சம்பவம் அரக்கோணத்தில் நடந்திருக்கு. திமுக இளைஞர் நிர்வாகியாக இருக்கிற அந்த பொறுப்பில் அந்த ஆளை வந்து உதய ஸ்டாலின் நீக்கிறதாக அறிவிக்கிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் வெளியில் வந்ததுனால தான் ஐயா எடப்பாடி அவர்களிடம் அந்த செய்தி போகிறது. அவங்க இந்த மாதிரி நீதி வென்று சொல்ல போகும்போது எதிர்கட்சியாக இருக்கிறனால அவங்க சொல்லணும் செய்திகள் வெளி ஊடகங்கள் வெளியிடுகிறது. இல்லை என்று சொன்னால் இது மூடி மறைத்து விடுவார்கள். இந்த செய்தி அங்கே இந்த பெண் அங்கே போகவில்லை என்று சொன்னால் இப்படி காவல்துறையை மறைத்து விட்டிருக்கும், வெளியே தெரிந்திருக்காது. இந்த மாதிரி அப்பட்டமான ஒரு சூழல் அநாகரிக செயல்களெல்லாம் திமுக மீது அதிருப்தி மக்களுக்கு ஏற்படும் போதும் செய்திகள் அபாரமாக மக்கள் மட்டத்தில் தீயா பரவுகின்ற போதும் உடனே ஒரு மத்திய அரசு பக்கமும் வந்து திரும்பி விடுவார்கள். ஏனென்று சொன்னால் தற்போது வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் ஆகாஷ் அந்த ஆதிப் சார் படம் அந்த ப்ரொடியூசர் அவங்கள பற்றி ரைடு நடந்துச்சு. அவங்க சம்மந்தப்பட்ட உதயநிதி, அந்த அன்பில் மகேஷ் இவரெல்லாம் ரிலேஷன் கூட தான் இருக்குது. பல ஆயிரம் கோடிகளை ஊழல் நடந்திருக்கு. அந்த டாஸ்மாக் ஊழலை வந்து எப்படி இருந்தீங்கன்னாக்கா அந்த சரக்கு மாட்டுறது, வாங்குறது, விற்கிறது, அதில் ஒரு முறைகேடுகள் அந்த இப்படி இது நடக்கும்போது அவர் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு ஓடுகிறார். இப்போ அமலாக்கத்துறை என்ன பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் கைது செய்ய திட்டம் போட்டுருக்காங்க. இவங்களுடைய யார் யாரெல்லாம் பின்னாடி ரெண்டு சோதனை போட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு திமுக மீது அதிருப்தியான ஒரு நிகழ்வு வரும்போதெல்லாம் மத்திய அரசு பக்கம் திரும்பி விடுவார்கள். மத்திய அரசு வந்து எங்களை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தண்டிக்கிறது அப்படின்னு. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எல்லா கட்சிகளும் எதிர்கட்சியாக இருந்தால் அப்படி தான் செய்வாங்க, சரிங்களா? இங்கே உங்கள் அப்பழுக்கற்ற தூய்மையான அரசியலாக இருந்தார்கள், சோதனை செய்து ஒன்றும் சொல்ல போகிறாங்க. ஆனால் நீங்கள் உடனே என்ன கையில் எடுக்கிறீங்க? உடனே அதை மறைப்பதற்காக இன்னொரு செய்தியை வந்து நீ தான் ஊடகங்களில் தான் பலாயிரம் கோடிகளை கொடுத்து எல்லா ஊடகங்களும் உங்களுக்கு ஆதரவான செய்திகளை மட்டும் பரப்புவார்கள். அந்த மாதிரி நிலையில தான் இந்த மத்திய அரசு வந்து எனக்கு வந்து நிதியை கொடுக்கல. தமிழ் 2991 கோடியை கல்வி நிதியை வழங்க மத்திய அரசு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு போட்டிருக்குது. இது வந்து PM Sri Samagra Shiksha Abhiyan திட்டத்தின் நிதியின் கீழ் நிறுத்தி வைத்திருக்கிறது. எதுக்கான கேட்டிங்கனாக்கா இவங்க வந்து புதிய கல்விக் கொள்கை இந்த தமிழ்நாடு அரசு ஏற்காதனால இவங்க வந்து மத்திய அரசு வந்து இந்த பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்கன்று ஒரு குற்றச்சாட்டை, ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு போட்டுக்கிறது. இப்போ என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? இவர்கள் மீது ஒரு அவதூறு இல்லை ஒரு அதிருப்தியான கொள்ளை ஊழல் செய்தி மக்களிடம் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இதை ஒரு காழ்ப்புணர்ச்சியாக போட வந்து சோதனை செய்கிறாங்க. இது பொய்யான செய்தி என்பதற்காக ஒரு ஒரு கட்டமைக்கிறதுக்காக இவங்க இதை போன்ற ஒரு உடனே மத்திய அரசை வந்து சாட ஆரம்பிச்சிடுவார்கள். அந்த ஊடகங்களும் இதையே இந்த செய்தியை தான் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் குடும்பத்தில் ஒரு ரைடு போட்டது, இவர் தப்பிச்சு வெளிநாடு போனது, இவர்கள் பணம் முறையீடு கையாடல் போட்டது, பல கோடி ஊழல், பல கோடி முறைகேடுகள், இதெல்லாம் வந்து செய்தியை வந்து அந்த ஹெட்லைனில் போட மட்டும் விவாதம் பண்ண இந்த விவாத ஊடகங்கள் விவாதிக்க மாட்டார்கள்.
எப்படி அப்பட்ட இந்த ஊடகங்கள் தான் வந்து இந்த மிகப்பெரிய ஊழலுக்கும் மிகப்பெரிய அநியாயங்களுக்கும் துணை போகிறது ஊடகங்கள் தான். கேடுகட்டு ஒரு நான்காம் தூண் மிகவும் தரங்கட்டு போய்விட்டது. அந்த வகையில் தான் இந்த திமுகவுடைய எடுபடிகள்லாம் ஒன்று கையில் எடுப்பார்கள். உடனே எதிர்கட்சியெல்லாம் யாராக இருக்கிறாங்களோ ஏதாவது ஒரு வகையில் திசை திருப்ப வேண்டும். ஆளுக்கு ஆளு பேட்டி கொடுப்பார்கள், ஆளுக்கு ஆளு ஒரு அவதூறுகளை எடுத்து விட வைப்பார்கள். அப்படி கூறுகிறவர்கள் தான் மிகப்பெரிய தமிழ் பெரு ஆளுமைகளாம் அப்படின்னு ஒரு செய்தி போட்டு போடுறாங்க. யாரானு கேட்டால் அண்ணன் திருமாவளவன் வேல்முருகன் அவர்கள் ஒரு சந்திப்பு ஒரு நடந்திருக்குது. அவருடைய போட்ட புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் வைரலாகிறது. மிகப்பெரிய தமிழ் தேச திராவிட அடிமைகள்னு போட்டால் சரியாக இருக்கும். அதுக்கு ஆளுமைகள்லாம் கிடையாது. ஏன்னா இவரோட வேலையை என்ன கேட்டாங்கன்னா, ஜாதி ரீதியாக இருக்க எந்த அமைப்பும் இப்போ தமிழர் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டு வராரு சீமான் அவர்கள். இவர்கள் ஒற்றுமை இருந்தால் தான் தமிழ்நாடு வளம் பெறும், ஆட்சி அமைக்க முடியும். பிரிந்து கிடந்தால் எதிராளிகள் சூறையாடப்படுவார்கள் என்ற காரணத்தினால்தான் அவர் தமிழர் ஒருங்கிணைப்பில் ஒரு பல ஆண்டுகளாக ஒரு தீர்க்கமாக நிலையான கோட்பாட்டை வச்சு முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறார். இதை சிதைப்பதற்கு எடுபடியாக வைத்துக் கொண்டவர் தான் இந்த திராவிட இரண்டு அடிமைகள், அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் இவர்களெல்லாம் ஏன் அங்கே சுற்றி கொண்டிருக்கிறாங்கன்னா, இவர் ஏதோ ஒரு கைப்பிடி அவங்க கையில் இருக்கிறது. திமுக சும்மா ஒன்றும் விடாது. இவர்களுக்கும் பணத்தை கொடுப்பார்கள், இவர்களை கூட்டத்தை போட்டு காசு கொடுப்பார்கள், எல்லாத்துக்கும் காசு கொடுத்து வைப்பார்கள், அவதூறு போகிறதுக்கு காசு கொடுப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் இவருடைய தண்டவாளம் வெளியே வந்துவிடும். அதனால தான் இவர் கைப்பிடி ஏதோ சிக்கியிருக்கின்றது. ஆனால் வெளியே வந்து வீராப்பா பேசுவார்கள், நாங்கள் தான் எங்களுக்கு ஒத்த சீட்டு இந்த ஒத்த சீட்டு அப்படின்னு எங்களை வந்து வந்து கேவலமாக பேசுகிறார்கள். இந்த வேணுமுருகன் சொல்கிறார்கள், இந்த ஒத்த சீட்டு இது என்ன பேச தெரியும் பார்த்தீங்களா, இது தமிழ்நாட்டுக்கு இந்த பட்டணம் பாராளுமன்றம் ஒழிக்கிறது பார்த்தீங்களா, தமிழர்களுக்காக பேச இப்படிலாம் வந்து பேசுவார்கள். எங்களுக்கு ஒத்த சீட்டே வேண்டாம், அப்படி ஒரு சீட்டு தேவையில்லை, இப்படிதான் வீராப்பா பேசுவார்கள். பேசுவதன் மூலம்தான் திமுக எதிரிகள் கட்டமைத்து தனக்கான வாக்குகளையும் தனக்கான ஜாதி அமைப்புகளையும் வாக்குகளையும் சீமான் போன்ற எடப்பாடி அவர்கள் போன்ற இந்த கட்சிகளுக்கு சென்றுவிடக்கூடாது என்று தான் இப்படி இறக்கப்பட்ட அடிமைகள் தான், இது அறிவாளத்து அடிமைகள் தான், அப்படிதான் பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த வன்னி அரசு அவர்கள் இவர்களெல்லாம் பேச என்ன தகுதி இருக்கிறது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கடைசி வரைக்கும் தன் இனத்துக்கும் நேர்மையாக இருப்பதில்லை. இல்லை தமிழ் மக்களுக்கு தமிழ் அதிகாரம் வேண்டும், தமிழ் மக்களாட்சி வேண்டும், தமிழ் மக்களான உரிமைகளை பெற வேண்டும், இவர்களுடைய எல்லாம் வந்து இந்த பிறமொழியர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருந்து இருந்தால் இந்நேரம் அவர்கள் என்ன தமிழர் ஓனில் ஒன்றிணைத்து ஒரு ஆட்சி அமைத்திருக்கலாம். எந்த ஒரு பின்புலமும் இல்லாத குறைவான மக்கள் தொகை கொண்ட பெருமொழியாளர்கள் பெரும்பான்மையாக கொண்ட தமிழர்களை ஆட்டு படைக்கின்றார்கள் தான் வெட்கக்கேடாக இருக்கின்றது. அந்த வகையில் வன்னிய அரசு அவர்கள் என்ன பண்ணுறாரு, இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சீமானை வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு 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 ஹைனாக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது எதிர்கட்சிகளை ஏதாவது ஒன்று பேச வேண்டும், இவருடைய ஊழல் சுற்றுகள், இந்த பெண் பிரச்சனை, இந்த இந்த முறைகேடு இருக்கணும், ஆதி ரத்தீஷ் உதயநிதி சம்மந்தப்பட்ட அந்த திரைப்படம், டாஸ்மாக் முறைகேடு, இந்த மாதிரி திசை திருப்பதற்காக இறக்கப்பட்ட அடுத்து இந்த வன்னிய அரசு அவர்கள் சொல்லுகிறார், தமிழ்நாடு 2 அரசியலில் 2 நடிகர்கள், இருவருமே நடிகர்களாம். இவர்கள் RSL இறக்கப்பட்டவர்கள் என்று ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். இந்த வன்னிய அரசுனா இதுக்கு ஒரு பேர் பன்னி அரசு சொல்லுவாங்க. பன்னி தான் பல பிய்ய திங்கும்பாங்க. அதை விட கேவலமான ஜென்மம் இருக்குது. அதாச்சும் பிய்ய ஒண்டி தான் திங்கும், இது எல்லாத்தையும் திங்கும். இதுக்கு மான சூடு சொன்னால் கிடையாது. ஏன்னாக்கா எவ்வளோ வெக்கக்கேடாக இருக்குது பாருங்க இவங்களாம் அரசியல் செய்கிறது. ஏன் தான் அரசியல் செய்கிறாங்கன்னு தெரியல இவனுக்குலாம். சூடு சொரணம் மாடம் வெக்கம் ஒன்றுமே கிடையாது. இந்த மக்களெல்லாம் முட்டாள்தனமாக இருக்கிறார்கள் என்பது இதுக்கு உறுதியாக சான்றுகிறது. ஏன்னா அந்த விசிகா சார்ந்த மக்களாக இருக்கட்டும், இதே போன்று பிஎம்பி மட்டும் குறைச்சல் இல்லை, அதுவும் ஒன்று அதே போன்று தான். இப்போ நம்ம இந்த வன்னியரசு விமர்சனத்தினால இந்த கருத்து சொல்லிக்கிறோம். இந்த மக்களெல்லாம் சிந்தனை இருந்தில்லாமல் தான் இதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க யாருக்காக நம்ம வேலை செய்ய கொடுக்கிறார்கள்? இவர்களெல்லாம் தமிழர்களுக்காக வேலை செய்கிறார்களா, இல்லை இந்த பறையரான மக்களுக்காக இவர்கள் நேர்மையாக இருக்கிறார்களா? இல்லை. இந்த மக்கள் தான் வேறு கட்சிக்கு சென்று வென்றுவிடக்கூடாது. அவர்கள் நம்ம தான் தலைவன் என்பதை காட்டிக்கொள்ள வேண்டும். அதற்காக கூட இருப்பார்கள். ஆனால் அதிகாரத்தை வந்து பெருமொழியார்களோட வருவதற்காக இவர் துணை போவார்கள் என்று தான் இந்த மக்கள் எப்போது சிந்திக்கப்பார்கள். இந்த மக்கள் அறியாத மக்களை தான் இப்படி ஒரு பித்தலாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களாம் வெட்கக்கேடாக இருக்குது. இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் மக்களாகிய கவனிக்க வேண்டும். இதுக்கு தான் இது போகிற செய்திகளெல்லாம் நம்ம வந்து தமிழ் மக்களுக்கு எதிராகவும் திசை திருப்புவதற்காகவும் இது போன்ற அல்லக்கைகளும் கயனாக்களும் நிறைய உலா தெரிகின்றன. இதையெல்லாம் மக்களாகி நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்மளால் முடிந்த சிறு காணொலியை போட்டு இந்த செய்தியை போடுகிறோம். நன்றி, வணக்கம்.